இப்போது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழில் செய்யக்கூடாது. தொழில்னால் அது ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக தான் செய்யணும். இப்படி செய்கிற இப்போ ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழில் செய்கிறனால வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, பெண்கள் எவ்வளோ தான் முன்னேறினாலும் பெண்கள் வந்து முன்னேறினதை கொச்சப்படுத்துகிறாங்க. பெண்கள் வந்து இந்த மாதிரி ஆண்கள்கிட்ட வந்து மேலதிகாரிகளாக இருக்கிற ஆண்கள்கிட்ட வந்து தவறான உடலுறவுலாம் வச்சு தான் அந்த மேலதிகாரிகளின் இச்சைகளுக்கு பணிந்தால்தான் பெண்களால் வந்து உயர் பதவிகளுக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதாவது பெண்களின் முன்னேற்றத்தை கொச்சைப்படுத்துகிற ஒரு முயற்சி. இதுக்கு என்ன காரணம்? அப்போ ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழில் செய்கிறது தான் காரணம். அப்போ ஆண்கள் தனியாக, இப்போ பெண் பெண்கள் தனியாக, ஆண்கள் தனியாக தொழில் செஞ்சாங்கனாக்கா, இப்போ ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னா அது ஆண்களுக்கு தனியாக இருக்கணும். ஆண்கள் தான் ஆண் ஆசிரியர்கள் ஆண்களுக்கு சொல்லி ஆண் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், மாணவிகளுக்கு பெண் ஆசிரியர். அது மாதிரி ஒவ்வொரு தொழிலும் எல்லா தொழிலுமே எந்தெந்த தொழிலெல்லாம் நம்ம ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக வைக்க முடியுமோ, எல்லா தொழிலும் வைக்க முடியலை. இப்போ வந்து ஒரு வாகனம் பேருந்து ஓட்டுறதுல வந்து பெண்களால் தனியாக பண்ண முடியுமா? அது பயிற்சி கொடுத்தா பண்ண முடியும். பயிற்சி கொடுத்தா பெண் ஓட்டுநர்களை நியமித்து பெண்களுக்கு தனியாக பேருந்துகளை நியமிக்க முடியும். ஆனால் என்ன, நெடுந்தொலைவு ப பேருந்துகளை இயக்குவதில் பெண்களுக்கு சிரமம் இருக்கலாம் இல்லையா? அதை நிரூபித்து காட்டலாம், பெண்களாலே முடியும்னு நிரூபித்து காட்டலாம். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு ஆண் ஒரு மளிகை ஒரு மார்க்கெட்டா அல்லது ஒரு மளிகை கடையா ஒரு கடையா, அது ஆண்களுக்கு தனியாக இப்படி பெண்களுக்கு தனியாக, அப்படி வந்து தொழில் என்பது ஆண்கள் எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். எங்கே முடியலையோ சிரமமாக இருக்கோ அதை அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல எங்கே எளிதாக வந்து ஆண்களுக்கு தனியாக, இப்போ உணவகமாக பெண்களுக்கு தனியாக அப்படி கூட வைக்கலாம். ஆனால் உணவகம்னா குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடுவாங்க, அதனால் அங்கே வந்து அது கொஞ்சம் கஷ்டமான நடைமுறை, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு மருத்துவமனையாக அங்கே ஆண்களுக்கு தனியான மருத்துவமனைகள், பெண்களுக்கு தனியான மருத்துவமனைகள் அப்படி வச்சுக்கலாம். உடற்பயிற்சி நிலையமாக அது ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக வச்சுக்கலாம். ஒரு ஜவுளி கடையாக ஆண்களுக்கு தனியான ஜவுளி கடை, பெண்களுக்கு தனியாக ஜவுளி கடை வச்சுக்கலாம். இந்த மாதிரி அங்கே வந்து பெண்களுக்கு தனியாக உள்ள ஜவுளி கடையில் பெண்கள் மட்டும்தான் வேலை பார்க்கணும். ஆண்களுக்கு தனியாக உள்ள ஜவுளி கடையில் ஆண்கள் தான் வேலை பார்க்கணும், ஆண்கள் தான் போய் துணி எடுக்கணும். அது மாதிரி வேறு உணவு, ஏதாவது உணவு தொழிற்சாலை, இப்படி நிறைய வகையில் இப்போ இப்போ ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் மேக் பண்ணுறதுல தயாரிக்கிறதுல வந்து ஆண்களுக்கு தேவையான துணிகளை தயாரிப்பதில் ஆண்கள் தான் ஈடுபட வேண்டும், பெண்களுக்கு தேவையான துணிகளை தயாரிப்பதில் பெண்கள் ஈடுபடணும். சில கனரக இயந்திரங்களை கையாளுவதில் பெண்களால் முடியாது, ஆபத்து அப்படின்னா சரி அங்கே ஆண்களை வச்சுக்கோங்க. இப்போ எங்கெல்லாம் சாத்தியமாகுமோ அங்கெல்லாம் நம்ம வந்து ஆண்களையும் பெண்களையும் தனியாக பிரித்து பெண்களுக்கு தனியாக வேலை செய்வதற்கான சுதந்திரத்தை கொடுக்கணும். அப்போ தான் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு காரணம் வந்து ஆண்கள் இது மாதிரி உயர் பதவிக்கு போகணும் அப்படின்னா பெண்கள்லாம் முன்னேறணும். உயர் பதவிக்கு போகணுன்னா த தன்னை விட மேலதிகாரிகளாக இருக்கிற ஆண்களுக்கு ஆண்களுடைய ஆசைக்கு இணங்கினா மட்டும்தான் பெண்களால் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு கு ஒரு குற்றச்சாட்டு, பெண்களின் முன்னேற்றத்தை கொச்சைப்படுத்துகிற அந்த கண்ணோட்டம் அது வந்து இல்லாமல் போகும்.
அப்புறம் நிறைய இடையூறுகள் இருக்குது, பாலியல் இடையூறுகள். பெண்களை வந்து முன்னேற விடுறதே கிடையாது. ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தடையாக இருக்காங்க. அதாவது எங்களுடைய இச்சைக்கு இணங்க இணங்கினால்தான் உங்களுக்கு நாங்கள் வழி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு குறுக்க நிற்கிற அந்த போக்கு வந்து எல்லா துறைகள்லையுமே இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த பெண்களும் ஆண்களும் சேர்ந்து தொழில் செய்கிற அந்த நடைமுறை தான், அந்த குழப்பமான நடைமுறை தான், தவறான நடைமுறை தான் காரணம். அப்போ அதை தவிர்த்துடணும். இன்றைக்கி நிறைய பெண்கள் வேலைக்கு போகிறது கிடையாது. ஏன் காரணம் அப்படின்னா, வேலைக்கு போனால் இந்த மாதிரி பாலியல் இடையூறுகள், பாலியல் தொடர்புகள் ஏற்படும். அது குடும்ப அமைதிக்கு ஊறு விளைவிக்கும். ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் தான் வேலைக்கு போகணும். பெண்களும் வேலைக்கு போயிட்டாக்கா அங்கே வேலை பார்க்குற இடத்துல அவங்க கூடயாவது தொடர்பு வந்துச்சுனாக்கா அது வந்து அப்புறம் அதுக்கப்புறம் அந்த குடும்பம் வந்து அந்த பெ அந்த குடும்பம் வந்து அந்த பெண்ணை சார்ந்த குடும்பம் என்பது பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும். குடும்பத்தில் அமைதி இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு ஆண்கள் பயப்படுறாங்க. அல்லது தன்னுடைய மனைவி தன்னை விட்டு போயிடுவா, வேற ஒருத்தவங்க கூட தொடர்பு வச்சுக்கிட்டான்னா அதுக்கு அதனால் வீட்டிலே இருக்க வைக்கணும் அப்படின்னு தான் பெண்களை வேலைக்கு போகாமல் இருக்க வைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய காரணம் இதுதான். இந்த மாதிரி வேலைக்கு போகிற இடத்துல பெண்களுக்கு வேறு ஏதாவது ஆண்களோடு தொடர்பு ஏற்று ஏற்பட்டுவிடும். வேலைக்கு போகிற இடத்துல கூட வேலை பார்க்குற ஆண் ஆண் ஊழியர்களுடன் ஏதாவது தொடர்பு ஏற்பட்டுவிடும், கள்ளக்காதல் ஏற்பட்டுவிடும். அதனை காரணம் காட்டி தான் பெண்களை வேலைக்கு போக அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நீ பெண்களை தனியாகவும் ஆண்களை தனியாகவும் வேலைக்கு அமர்த்தி வேலை செய்வதற்கு ஏற்பாடு செய்துவிட்டால் பெண்கள் வேலைக்கு செல்லாமல் இருப்பதற்கு எந்த நியாயமும் இல்லாமல் போகும், எந்த ஒரு காரணமும் இல்லாமல் போயிடும். அப்போ எல்லா பெண்களும் வேலைக்கு போயிடும் போய் தான் போகிறதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு பெண் வேலைக்கு போவதனால எந்த பாலியல் இடையூறுகளை முற்றிலும் நாம் தவிர்க்க முடியும். பெண்கள் தனியாக வேலை பார்க்கணும், ஆண்கள் தனியாக வேலை பார்க்கணும். அதன் மூலம் இந்த பெண்களுக்கு இருக்கிற அந்த பாலியல் இடையூறுகள், ஒரு பெண் தொழில் செய்யணுன்னா ஒரு வேலை செய்யணுன்னா அவ்வளோ இடையூறு இருக்குது, முன்னேறணுன்னா அவ்வளோ இடையூறு இருக்குது, தடைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் நம்ம இல்லாமல் செய்யணுன்னா அந்த தடைகளை இல்லாமல் செய்தால்தான் பெண்கள் முன்னேற முடியும். பெண்கள் அனைவரும் பாதுகாப்பாக தொழில் செய்ய வேண்டும், பாலியல் இடையூறுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அப்படின்னா பெண்களும் ஆண்களும் சேர்ந்து தொழில் செய்கிற நடைமுறைகளை எங்கெங்கெல்லாம் தவிர்க்க முடியுமோ அங்கங்கெல்லாம் தவிர்க்கணும், தவிர்த்து விட வேண்டும். இப்போ ஒரு மாட்டு பண்ணை இருக்கா, பெண்களுக்குன்னு தனியாக மாட்டு பண்ண ஆரம்பிங்க, ஆண்களுக்கு தனியாக மாட்டு பண்ணை, இப்படி தனித்தனியாக வேலை பார்க்க விடுங்க. தொழில்னால் அந்த மாதிரி சுத்தபத்தமாக இருக்கணும். தொழில்னால் அங்கே வந்து குற்றச்சாட்டுகள், இந்த மாதிரி கள்ள உறவுகளுக்கு தொழில் செய்கிற இடத்தில் வாய்ப்பே இல்லை என்கிற கள்ள உறவுகளுக்கு, பெண்களை பற்றிய பெண்களின் முன்னேற்றத்தை கொச்சைப்படுத்துகிற முயற்சிக்கு வாய்ப்பே இல்லைப்பா. எப்படி இப்போ பெண்கள் வேலைக்கு போவதால் பெண்கள் வந்து தவறான வழியில் சென்று விடுவார்கள் என்கிற என்கிற வாதம் பொய்யாக போய்விடும். அந்த வாதம் என்பது அந்த அந்த வாதத்தில் உறுதி இல்லாமல் போய்விடும். அப்போ அந்த வாத அந்த குற்றச்சாட்டு வைப்பதற்கு இங்கே எந்தவித முகாந்திரமும் இல்லை. பெண்களும் ஆண்களும் தனித்தனியாக தான் வேலை பார்க்குறாங்க. பெண்களுக்குன்னு தனி மருத்துவமனை, அங்கே பெண் ஊழியர்கள் தான் வேலை பார்க்குறாங்க. ஆண்களுக்குன்னு தனி மருத்துவமனை, அங்கே ஆண் ஊழியர்கள் தான் வேலை பார்க்குறாங்க. பெண்களுக்குன்னு தனியாக பள்ளிக்கூடங்கள், ஆண்களுக்குன்னு தனியாக பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பெண்களுக்குன்னு தனியாக கல்லூரிகள், ஆண்களுக்குன்னு தனியாக கல்லூரிகள், இப்படி எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து பெண்களை ஆண்களையும் தனித்தனியாக தொழில் செய்வதற்கு தொழில் செய்கிற ஒரு சூழலை உருவாக்கி விட வேண்டும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் தான் பெண்கள் ஆண்களும் சேர்ந்து தான் வேலை பார்க்கணும். இந்த வேலையில் பெண்கள் ஆண்கள் ஆண்களுடைய உதவி பெண்களுக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் அலசி ஆராய்ந்து தான் அதுலேயும் தேவையான அளவுக்கு தான் ஆண்களை அனுமதிக்கணும். தவிர்க்க முடியாத ஒரு வகையில் தான் இந்த வேலையில் இந்த தொழிலில் வந்து ஆண்களுடைய உதவி கண்டிப்பாக பெண்களுக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான். அப்படி எந்த அளவுக்கு தேவைப்படுகிறார்களோ அத்தனை ஊழியர்களை மட்டும்தான், ஆண் ஊழியர்களை மட்டும்தான் நாம் அங்கே அனுமதிக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு தொழிலில் ஒரு கட்டுப்பாடு இருந்துவிட்டால் பெண்களுடைய முன்னேற்றம் என்பது பல மடங்கு உயர்ந்துவிடும். பெண்களுடைய முன்னேற்றத்தை கொச்சைப்படுத்த மாட்டாங்க. பெண்களுடைய முன் பெண்கள் முன்னேறுவதற்கு ஆண்கள் தடையாகவே இருக்க முடியாத அளவுக்கு ஒரு இயல்பான ஒரு இயற்கையான ஒரு நிலையை நம்ம ஏற்படுத்தி விடலாம்.